சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் தென்னூர் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீராட்டிருவை யாரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் எனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தர செய்த நால்வர் பொற்றாளின் உயிர் துணையே. தமிழ் வேத பாராயண தேவார சபையின் 115ஆம் ஆண்டின் 11ஆம் நாள் நிகழ்வு. 11ஆம் நாள் நிகழ்வு என்பது விடையாற்று உற்சவமாக இங்கே கொண்டாடப்படுகின்ற ஒரு நிகழ்வு. திருமுறையிலே 11ஆம் திருமுறை தான் ஆலவாயாக இருக்கிறது. மதிமலி புரிசை மாட கூட அப்படி இருக்கும்போது சிவபெருமானை எதை விரும்புகிறாரு? 11 விரும்புகிறாரு. அப்போ இந்த 11ஆம் நாள் எவ்வளவு நமக்கு தேவையான நாள். அந்த காலத்தில் மொழியை வந்து பார்த்தோம்னா 11, 101, 201 அப்படின்னு ஒன்றுல தான் முடிப்பாங்க. ஆக ஒன்றில் முடிக்கும்போது சிவபெருமான் ஒருவர் தான். அதை தான் நாம் எல்லாரும் வணங்கணும். ஒன்று ஒன்று என்று கடைசியில் முடிஞ்சாலும் ஆனால் அந்த ஒன்றாகிய சிவபெருமான் திருவடியை பிடிப்பதற்கு என்ன வழி அப்படின்னு நினைக்கிறப்பதான் இந்த விடையாற்று உற்சவம் 10 நாள் நிகழ்வு முடித்தாலும் அருமையாற்று உற்சவம் வச்சாங்க. இந்த விடையாற்று உற்சவம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ அருமையான விடைகள். அந்த சிவபெருமானு கசினாலே நம்ம இத்தனை நாள் எல்லா நிகழ்ச்சியும் கேட்டோம், நம்ம இந்த விடை மேல் ஏறி உக்காந்துட்டு இன்னைக்கு என்ன பாட போகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ அவர் என்ன விரும்புகிறாருன்னா, தான் மகன் பாடணும், தான் மகன்களோட திருப்புகழை கேட்கணும். திருப்புகழை எப்படி கேட்கணும்? குமரப்பெருமானை பாடணும். அப்போ குமாரன் பாடுவதற்காக நம்ம காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னு அந்த திருப்புகழை பாடுவதற்காக தான் 11ஆம் நாளை கொண்டு வந்துட்டு விடையாற்றி உற்சவம் வச்சிருக்காங்க. இன்று வீட்டிருக்கின்றாங்க. அந்த வீட்டில் இருக்கும்போது அம்மையப்பருக்கு நமக்கு யார் அனுப்பிச்சாருன்னா, அந்த காலத்துலேருந்து பார்க்கும்போது சிவபெருமானுக்கு ரொம்ப பெற்றான ஒரு அணுக்க தொண்டர் சுந்தரமூர்த்தி ஐயா. அந்த சுந்தரமூர்த்தி ஐயாவை இன்றைக்கு அந்த முருகன் பாடல் பாடுவதற்காக இறைவன் திருக்கருணை அமைந்துள்ளது என்ற வகையிலே இங்கே வந்துள்ள ஆன்மீக பெரியவர்களையும் சிவஞான சிற்சபையின் தலைவர் அவர்களையும் நம்ம மடிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பிருந்தாவன நகரில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய கோயிலில் நாவல் பெருமான் பெருமொழி ஏற்று புகழும் திரு நடராஜன் ஐயா அவர்களையும் அனைத்து ஆன்மீக ராமாபுரத்துலேருந்து தான் வந்திருக்காங்க. அதுவும் சாதாரணவர்கள செக்கிங் இன்ஸ்பெக்டர் அவர் குடும்பத்தோடு வந்திருக்காரு. அவருக்கும் நன்றி சொல்லி எல்லாரும் இப்போ வந்து திருப்பூரில் மிதக்க போகிறோம். மிதக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருப்போம். அந்த மழை பொழிய போது கொடையை பிடிச்சோமோ சிவபெருமான் கொடையை. அந்த அளவிலே இந்த நிகழ்ச்சியை இந்த அரங்கில் இந்த நேரத்தில் நமது திருப்புகழும் திருவாசகம் இரு கண்களை ஒன்று. சுந்தரமூர்த்தி ஐயா பொறுத்த வரைக்கும் அவர் பிஎஸ்என்எல்ல ஒர்க் பண்ணார். பிஎஸ்என்எல்ல ஒர்க் பண்ணி வெளியே வந்த பிறகு எனக்கு ரெண்டு கண்ணு இருக்குது. ஒரு கண்ணு திருவாசகம், இன்னொரு கண்ணு திருப்புகழ். அவர்கிட்ட இன்றைய தினம் திருப்புகழ்கள் பாடுவதற்காக இந்த அரங்கம் ஒப்படைக்கப்படுகின்றது. ஐயா வருக, உங்களது திருப்புகழ் அருமையை தருக.